இரவு வீடியோவாக தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். அது மனுஷியாக்கா ஃபேமிலியோட.
நல்லா இருக்கும். இந்த இந்த உலக ரீதியாக பார்க்க இன்றைக்கு சில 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 பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. என்ன
ம்
அண்ணாங்க சாப்பாடு தீர்த்துருவோம், பிள்ளை கொஞ்சம் தீர்த்துருவோம் கையால் எடுத்து.
நல்ல கோதுமை மா புட்டு, வெள்ளை புட்டு.
நாங்கள் சாப்பிடாத புட்டு ஒரு நாளும் சாப்பிட்ற புட்டு அவ்வளோ அவ்வளோ. அம்மா இந்த சுவாமிலாங்க அது நம்ம வந்து வீடியோவுக்கு வர தெரியாது. அம்மா அப்படிப்பட்ட வேண்டாம். இதான் நான் அன்றைக்கு பிரிச்சு வேலை செஞ்சோண்டு இருக்கிறான். கேட்டா ஒன்று அதில் ஒன்று தூக்கி கொண்டு வச்சுட்டு சார்ஜ் போட்டு கொண்டான். பிறகு ஒன்றை குளிச்சா பார்த்தேன்னு சொன்னான். இல்லை நான் குளிச்சா என்ன ஒரு வீட்டை குடிச்சோ வீட்டை குறிச்ச ஒரு முக்கியமாக மனதில் ஒரு நல்ல ஒரு திருப்தி வேணுமே.
திருப்தி இருக்கு. அந்த வகையில ஓ, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே.
அந்த அந்த ரீதியில் ஓகேன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகேன்னு சொல்லி படத்தை முடிச்சிட்டீங்க. ஏதாவது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகீதன்.
நான் உங்கள் சுமீனா.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்?
இன்றைக்கி நாங்கள் அன்சியாக்கா விட்டு நிற்கிறோம். அதாவது வந்து இப்போ நேரம் வந்து இரவு ஏழு மணி ஆகிட்டுன்னு
இரவு ஏழு மணிக்கு தான் இப்போ நாங்கள் வீடியோ தொடங்குறோம். என்ன சரிதானே?
வீடியோ துவங்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கி அனுஷியாக்கா வந்து நல்ல ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி இரவு உணவுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க.
காலையால்
எங்களை புது வீட்டு ஓ புது வீட்டுக்கு கூப்பிட்டுருக்குறா.
கூப்பிட்டுருக்கேன். நீங்கள் உழைக்க வந்துட்டு எழுப்புறேன். ஆ மச்சோணோ
ஆ ரெண்டு.
ரெண்டு இன்றைக்கு நேற்று மரக்கறி ரெண்டே மச்சோணம் வேணும்.
ம் அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் இரவு வீடியோவாக தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
ம்
அது மனுஷியாக்கா ஃபேமிலியோட சின்னவன் அஜாது எல்லாருமே இருக்கிறோம். எல்லாருமா சேர்ந்து நாங்கள் நல்ல சந்தோஷமாக இந்த இரவு பொழுதை கழிக்க போகிறோம்.
அப்ப என் பேரை சொல்லல, என் பேரை சொல்லு.
ஆ ஜீவா, அஸ்டின், ஆர்த்தி
ஃபேமிலி ஃபேமிலி எல்லாரும் இருக்கிறாங்களே என்ன?
ம்.
எல்லாரும் இருக்கணும். அப்போ நாங்கள் வந்து சந்தோஷமாக இரவு பொழுதை கழித்துக் கொள்வோம்.
லிதியா குட்டியும் அங்கே நிற்கிறான் முன்னுக்கு கதிரையில் இருந்துக்கிற ஆறுதல.
ஆ
அப்போ நேற்றைய நாள் கூட நான் அந்த ஒரு ஃபேமிலி என்ற ஒரு கடவுள் வசனத்தை பேசிட்டு வந்தேன். நான் பார்த்தேன் நேற்று வீடியோ பார்த்து சொன்னவன் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
ஓம் நல்லா இருக்கு.
ஆ அப்போ ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்தில் ஒரு வசனம் ஒன்று பார்த்துனாங்க. என்ன என்ன வசனம்?
என்ன வசனம்?
புருஷர்களே மனைவி இடத்துல அன்பாயிருங்கள், மனைவியானவள் பலவீனமான பாண்டமாக இருக்கிறபடியால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு அவர்களோட விவேகத்துடனே வாழ்ந்து நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள், அவருக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள் என்று நேற்று அந்த நாள் பார்த்து நாங்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய நாளும் கூட ஒரு ஒவ்வொரு நாளும் நான் அந்த அது தொடங்கி கொண்டு போவோம். கூட மேலே பார்க்குறாங்க கூட கொமெண்ட் சொல்ல கொமெண்ட் போட்டிருந்தாங்க. என்ன ஒரு தொடக்கத்தில் ஒரு நாங்கள் கடவுள் வசனத்தை பேசிட்டு போவேங்க, அது நல்லது. என்ன நல்லது.
ம்
அப்போ அது மேலே அந்த சமாதானம் வந்து அவர்களுடைய குடும்பங்களுக்கெல்லாம் கட்டாயம் இருக்கணுமே. அதே போல் என்ன சொல்லியிருக்கேன்னா, மனைவியும் வந்து கணவனை வந்து அப்படியான ஒரு பார்வை கண்ணோட்டம் வந்து அப்படி இருக்கணும். என்ன கணவனை எப்படி பார்க்கணுமா மனைவி?
ஆண்டவருடைய சாயல்ல பார்க்கணும்.
ம் பாதி பாதி எவ்வளோங்க என்னோட ஆண்டோடைய சாயல் சில சில வசனங்களை பேச புரிஞ்சு கொள்கிறேன்.
எனக்கு எல்லாம் விளங்கும்.
எல்லாம் விளங்கும், எல்லாம் விளங்கும்.
ம் அது தானே வேறு ஆட்டோமேட்டிக்.
ஆனால் சைல் எல்லாம் விளங்கும், சைலண்டாக இருப்பேன். மேலே கணவனை வந்து அப்படி மனைவி காணணும். என்னண்டு என்னுடைய கணவன் வந்து கடவுளுடைய சாயலாக இருக்கிறார், அப்படித்தான் அவர் என்னை ஆண்டு கொள்வார் என்ற மாதிரி சிந்திச்சு அப்படி தான் நம்ம காணணும். அப்போ பொழுது அவர்களுக்கும் அது நல்லா இருக்கும். இந்த இந்த உலக ரீதியாக பார்க்க இன்றைக்கு சில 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 பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. என்ன எனக்கு சில என்ன ஆண்டு ஆளு கொள்கிற விதங்கள் வந்து கொஞ்சம் மோசமான நிலைமையிலும் இருக்குது.
ம்
அதுக்காகத்தான் மேலே வந்து நாங்கள் இந்த வசனத்தை கட்டாயம் வந்து அனுப்புகிறோம். ஏன்டா இந்த வசனம் போய் அது வந்து கட்டாயம் நல்ல நிலத்தை போய் பண்படுத்தி அது போய் அங்கே முதை முளைக்க அது வேலை செய்யும். அப்போ உண்மையில நாங்கள் அதை சமாதானத்தை விரும்புகிறோமே. ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளாகவும் கட்டாயம் அந்த கடவுள் கொடுக்குற அந்த தேவ சமாதானம் வந்து உண்மையிலே ஆளுகை செய்து குடும்பங்கள் வந்து நல்ல சந்தோஷமாக சமாதானமாக இருக்கணும்ன்றதை நாங்கள் விரும்புகிறோம். அது மாத்திரமல்ல, நம்மளை உண்டாக்கின கடவுளுடைய விருப்பமும் அதுவாக இருக்கிறது அப்படி என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் வந்து இன்றைய நாளோட இதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம் வீடியோவை.
கட்டாயம்
அதுக்கு முன்னமாக நம்முடைய சேனலுக்கு புதுசாக யாராவது வருவீர்களாக இருந்தால்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
லைக் பண்ணுங்கோ. போய் நாங்கள் வீடியோ பார்க்கலாமா?
சரி, ஓகே. இப்போ ம என்ன இரவு சாப்பாடு என்ன அன்சியாக்கா எங்களுக்காக செய்த இரவு சாப்பாடு வந்து பாருங்கோ. நல்ல கோதுமைமா புட்டு, வெள்ளை புட்டு.
நாங்கள் சாப்பிடாத புட்டு ஒரு நாளும் சாப்பிட்றது வீட்டை வீட்டை வந்து
ஓ எவ்வளோ அதான்
ஆ அரிசி மாவு
அரிசிமா புட்டு தானே சாப்பிட்றாங்க.
எவ்வளோ காலம் கோதுமைமா புட்டு, அங்கால கத்தரிக்காய் பொரிச்சு குழம்பு, பருப்பு, முட்டை பொரியல்.
முட்டை பொரியல்.
இதான் வந்து இரவு சாப்பாடு. லிடியா குட்டி
அண்ணா இதெல்லாம் கொஞ்சம்
சரி பரவாயில்ல, இந்த டப்பாலும் சாப்பிடலாம் தானே?
லைட்டாக சாப்பிடுவோம்,
ஒவ்வொரு நாள் சாப்பிடாத சாப்பிட்டா ஓகே இருக்குமே.
அதுதான்
அண்ணா வளமே அரிசி போட்டு தானே ஒரு நாள் கூப்பாயமா போட்டேன்.
உப்பான் புட்டு சாப்பிடுவோம் நைஸாக.
இப்போ அன்சியாக பங்கிட போகிறோம்.
வேலைக்கு தானே சாப்பிட போகிறோம்.
சரி துக்கா தான் போட்டு தரேன்.
திவ்யா குட்டி
துக்கா ஒரு நாள் டேஸ்ட்.
உங்களுக்கு தான் சரி, உங்களோட குடும்பத்தின் அளவு சாப்பாடு.
என்ன சாப்பிட போகிற பிள்ளை? ஆ
ஆமாம்.
இப்போ ஜாதுவுக்கு நான் போட போகிறோம் பாருங்க.
ம்
பார் என்ன ஜாது
ரைட். திவ்யா பிள்ளை சாப்பிடல புட்டு?
அது வாழைப்பழம் வாங்கிட்டு
ஜாது
ஆ
காய்.
ஜாது பாருங்க.
அங்கே காணும் வாங்கி வச்சு பார்த்தீங்களா?
அங்கே வாழைப்பழம் இருந்த எடுத்து
ஆ
இல்லை இல்லை இல்லை, என்ன சொன்னா வெக்கப்படுவீங்க,
இதர பழம்
அப்படியா
நீங்கள் கேட்க மாட்டீங்க.
என்ன வாங்க
கிடந்ததோ
ஓ
நேற்றுக்கு வந்த பழம் இருந்த ஒரு
கொடுத்து வந்துடலாம்.
என்னது?
அதான் பறந்துட்டாச்சு.
வாழைப்பழம் முடிஞ்சுதா?
இது கதலி பச்சை.
அப்போ சரி,
ஓ ஓ ஓ ஓ
இது நான் கடையில் வாங்கிக்கொண்டேன்.
எனக்கு கொஞ்சம் லைட்டாக
அண்ணன் நடுக்கோ அப்ப.
லைட்டானோ.
இரவு இரவில் லைட்டாக சாப்பிடுவோம், மிச்சம் சாப்பிடக்கூடாது.
இப்படி துக்கா. ஓ எனக்கு கணக்கு வேண்டாம்.
காணுங்க.
துக்காத்தே இந்த புள்ள சாப்பிட எனக்கு
எனக்கு இரவுல சாப்பிட்டா தான் நித்திர வரும்.
அது சில பேர் சில பேருக்கு அப்படி இரவில் வந்து கூட சாப்பிட தான் நித்திர
துக்கா நான்
ஆ
வரும். சில பேருக்கு
சாப்பிடணும் புள்ள
இல்லை சாப்பிடல நீங்க.
கொஞ்சமாக சாப்பிட தான் நித்திர வரும்.
துக்கா காணும்.
சூப்பரா.
நீங்க சாப்பிடல அனுப்பியாக்க எங்களை புள்ளா பாவம் தெரியுமா?
துக்கா போடாது, அது சாப்பிட மாட்டேன். ஓ அதெல்லாம் உண்மைதான்.
ஆ அச்சன் நீங்கள் சாப்பிடல?
நல்ல கதையா
விஜயா வாங்கி அவன் சைக்கிளுக்கு பின்னாடி அப்பா அன்றைக்கு.
இந்த புட்டை யார வச்சுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன அண்ணா வச்ச புட்டு முத முதல் சாப்பிடுவோம்.
எழுதி காணுவோம்.
போவேன்.
வெள்ளக்கறியில் போடுங்க எனக்கு.
வெள்ளைக்கறி முதல் முதல் சின்னவன் அந்த சாப்பாடு சாப்பிட்றோம்.
வெள்ளைக்கறி
புட்டுன்னு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு
ம்
கத்தரிக்காய்
சொல்லுங்க.
கத்தரிக்காயால என்ன மிதக்குது, இன்னொரு கறி காய்ச்சலாம்.
ரைட்.
அது இல்லை போ. கத்தரிக்காய்
ஓ, இந்த ஓட்டு இந்த கதை காய்ச்சோட இல்லை.
என்னங்கோ கொண்டாங்க வாழைப்பழத்தை.
காய், வாழைப்பழம் காய்,
ஆ இவ்வளோ முட்டுக்கால இருந்தா அப்படியே
ம்,
ஆச்சி கொண்டு வந்துருக்க வாழைப்பழம் தான் கதளிப்பழம்,
போய் கதரிப்பழம்
இது வந்து ஜாது உங்களுக்காண்டி வாங்கி வந்தது அவங்க புது மாமாவுக்கு விருப்பம் உண்டு.
உருண்டைப்பழம். புள்ள வாங்க இருங்கோ.
ஜாது
முட்டை
ஆ அப்படி இருங்கோ, வாங்கோ. ஆ இப்படி தான் இருக்கணுமா?
இப்படி தான் நம்ம வந்தியா?
துக்கா அண்ணா
சரியா.
அண்ணா கத்திரிக்காய் குழம்பு காணும்.
இது என்ன சாப்பிட பொரியல்?
ஜிதியாக நான் இனி தடியை பண்ணி தப்புறோம்.
ம்
கத்தரிக்காய் புரட்டல்.
கத்தரிக்காய் நல்லா இருக்கு, பார்க்க வடிவா இருக்கு.
முட்டை பொரியல்.
அண்ணாக்கு
ரைட்.
என்ன சாப்பாடு ஸ்பெஷல்?
இந்த மலைக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு உண்டு என்ன.
ரைட்.
மழை நேரம் நல்ல ஒரு சாப்பாடு.
ம்
சாப்பாடுக்கு முன்னே நாங்கள் நாங்கள் ஒரு நன்றி சொல்லுவோமே. முதலாவது சமைச்சு தந்த கைகளுக்கு நன்றி, ஆட்களுக்கு நன்றி,
ஓமா
என்னது?
அவளுக்கு நன்றி.
சமைச்சு தந்தாங்களுக்கு நன்றி சொல்லத்தான்.
நன்றி.
சாப்பிட்டுட்டு
நன்றி. என்ன
ஓகே. பிதாவேசு நாமத்தினால் வருவோம் அப்பா. அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதி நம்ம விட்டு விளக்கிறவரே, இந்த வேளையிலே நல்ல ஆகாரத்தை ஆசீர்வதித்து ஸ்தோத்திரம்.
ஆமேன்
இந்த வீட்டிலே நல்ல ஆகாரம் நிறைஞ்சிருக்கட்டும். ஆமென்.
ஆமேன். என்ன இந்தியா குட்டி?
இந்த ஆகாரம் குறை இல்லாமல் இருக்கட்டும். வேணாமா? அப்பதான் வந்து நாங்கள் நடக்கிற சாப்பிட்டுட்டு போவோம்.
அது ஒரு காலம் பார்த்தா அதை விட்டு
அப்படி இல்லை, நாங்கள் சாப்பிடும் பொழுது ஒரு விசுவாசத்தில் சொல்லி சாப்பிட்றோம்.
அதான்
ஆ நல்லா
எவ்வளோ இப்போ தெரியாது வியாதிகள் துன்பங்கள் இருக்குது. அப்போ கடவுளை ஆசீர்வதிச்சு தருவேன் நல்லதை சொன்னால் அது நல்லதான்.
நல்ல
நல்லதை பேசுகிறானே இப்போ அதில் என்ன இருக்கு?
அண்ணா கதை.
என்னம்மா
அதுக்கு ரெண்டாவது வாய் போகுது.
அண்ணா
சம்பளம்
கூப்பன் புட்டு கண்ண நாள் கூப்பன் புட்டு சாப்பிட்டு
அது அதுக்கு விருப்பமான புட்டும் கறியும் இன்றைக்கு.
உங்களை கூப்பன் புட்டு விருப்பமே விருப்பம் என்ன?
ஓ, எனக்கு விருப்பம்.
நீங்கள் இடக்கிற அம்மா விட்ட போகிற எங்களை சாப்பிட கொடுத்து.
ஓ கூப்பன் போடும்.
இல்லை, அங்கேயும் பரிசுமா போட்டுதான்.
ஆ
ம்
ம்,
இப்போ நீங்கள் கொண்டு விட்டு சாப்பிட்டு நித்திரோட நீங்கள்
பத்தில் பதினொன்று.
இங்கே சாப்பிட்டு பாருங்க.
ஆ
முதல் வேலையை படுக்கணும், இப்போ லேட் ஆகுது.
ஏ
நானும் அப்படி தான் வீட்டு இருந்தாலும் அப்படி ஒரு ரெண்டு மணி ஒரு மணி நேரமாக நித்திரோட லேட் ஆகும்.
யூடியூப் யூடியூப் செய்ய தொடங்கின பிறகு வீடியோவில் பார்த்துக்கிறது.
ம் அந்த கொமெண்ட்ல பார்த்து இங்கே வந்து சாப்பிட்டதெல்லாம் தியக்கி விழுந்தது.
நான் இப்போ என்னங்க நான் இப்போ என்னங்க
நேற்று என்ன நடந்த நேரியா தெரியுமோ? யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு பாட்டு ஒன்று கேட்டுதான் ஃபோன் பிடிக்கணும் இங்கே காலுக்கு நசிஞ்சு போய் கிடக்கு ஃபோன், சங்கிலி எங்கேயோ எல்லாம் தீக்கி தீக்க கிடக்கு.
நல்லா தானே.
இது ஏம்மா சாப்பிடுங்க புட்டு வா. நல்லா இருக்கா அம்மா? புட்டு கரைக்கிறது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
ம்
சூப்பராக இருக்கு.
சின்ன புட்டை பார்த்தீங்களா பஞ்சு எப்படி? அம்மா செய்யறா சொல்லியா வேணுமே.
சொல்ல தேவையில்லை.
இன்றைக்கு வந்து இப்போ இங்கே சரியான மழை, இந்த கிளைமேட்டே பிள்ளை சரியான
நேற்று
மழை வந்து இப்போ கூடுதலாக எல்லா இடம் உலகம் பூரா மழை.
குளிர் மழை.
இப்போ இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சு நாண்டு
ம் ஆ
அது இந்த சீசன் தானே.
எல்லா இடம் மழை. இப்போ அதில் சீசன் தானே, குளிர் மழையில எல்லாம் இப்போ கொஞ்சம் கூட தான்.
ஆனால் இந்த ஏரியா பார்த்தீங்களா அப்படி அமைதியாக இருக்குன்னு சொல்லி என்ன ஒரு சத்தம் இல்லை.
அப்போ எனக்கு அதான் பிடிக்கும், எனக்கு அதான் பிடிக்கும்.
அமைதியாக இருக்கு. மைக் போடாமல் வீடியோ எடுக்கிறோம்.
ம் சரியான
அவ்வளோ அவ்வளோ அமைதி.
எனக்காண்டி
ஓ
இந்த கதை பொறுப்பு எல்லாரும் புட்டு வேக வைக்கல பிள்ளை
அதான் தெரியாது.
இப்போ அண்ணா கிளம்புவோம், நாங்கள் போய் சாப்பாடு போட்டு மூலையில் இருக்கோம்.
அதான் இப்போ வேறு வந்து இப்போ புதுசு தானே. இப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இருக்கிறோம். நல்ல மாதிரி பெரிய வீடு தானே. இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு எங்களோட ஃபேமிலியில் வந்து மாறிக்கிட்டு போய் நம்ம வந்து வந்து போயிடுவோம்.
ம்
மாறிக்கறி மாறிக்காரி அம்மா அன்னைக்கு வர போகணும்னு சொன்னோம்.
ஒத்தரவு இல்லை, நீங்கள் மட்டும்தான்.
எங்களுக்கு மழையா தானே இப்போ
அம்மா வரல, மழை தானேப்பா.
மழைந்தபடியா
அப்புறம்
அம்மா அப்போ நாளைக்கு ஏற்றி வந்து வருவேன்.
நாளைக்கு
ஆ அம்மா வந்து இன்னைக்கு வரணும்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன்.
ஆ ம்
மழையால வேறு எங்களோட
மழை நேரத்துல நல்ல சாப்பாடு.
பரவாயில்ல.
எங்களோட வீடியோ பார்க்குறாங்களுக்கு வந்து அம்மா இந்த சுவாப்லாங்க. அது அம்மா வந்து வீடியோவுக்கு வராதபடியா தெரியாது.
வரலையோ.
அம்மா அப்படிப்பட்ட அனுப்பிச்சு அக்கடை தெரியும்.
அம்மா வந்து நைட்டில் டெய்லி கால் பண்ணி கூப்பிடுவா.
ஏன்னா அப்போ
அம்மம்மா போட்டோட எடுக்க வர மாட்டா, அப்படித்தானே?
பிள்ளை என்ன தாயின் குணங்கள் வந்து பிள்ளைகள்ட்ட இருக்குமா? ஏ அவன் அனுப்பிச்சா கடை சொல்லுவான் பொம்பளை பிள்ளையெல்லாம்.
ஆ
இல்லை, அம்மா டெய்லி போடுறதுல அவளை கதை என்ன செய்யுங்க, சாப்பிடுங்களோ, அப்படி வீடு பிடிச்சிருக்கோ அதெல்லாம் கேட்பா.
ஆ அம்மா எல்லாரும் தான் கேட்குறா.
ம்
அப்போ என்ன கேட்குறான் என்ன எல்லா பிள்ளைகளும் தான் கேட்குற விசாரிக்கிறது.
ஆ ஆமாம், எல்லா பிள்ளையும் கேட்பா.
துர்காக
அம்மாண்ட பாசம் அது வேறு என்ன?
அப்போ சொன்னவா நாளைக்கு மழை பூச்சி நேரம் தானே அப்போ
அம்மா அடுத்து விசாரிக்க அப்புறம் மனுஷி மாதிரி யோசிக்கிறோம். என்ன நாங்கள் சாப்பாடு செய்து கொடுக்க மாட்டாங்க விசாரிக்கிறோம். இல்லை அப்படின்னு கேட்க கூடும்.
அப்படின்னு. ஆனால் உண்மைதான் ஒரு தாய் பாசம்,
சரி, அதான் அது வந்து விளங்காதாக்கள் அப்படி நினைப்பேன்.
அது விளங்காத அப்படி நினைக்கலாம்.
நம்ம போக போக விளங்கும்.
ம் ம்
எங்களை மனுஷி மேலே அப்படி நினைக்க மாட்டான்.
அதான் தாய் பாசம் என்ன.
சரி, எங்க அப்ப நாங்க நினைக்க மாட்டோம். போக போக
அவன் புரிஞ்சு கொள்வான்.
இப்போ நினைக்க மாட்டேன்.
தான் விளங்கும்.
ம்
ம்
தாய் பாசம் அது வேறு என்ன?
அது
ஒரு ஆளை பார்த்தா தெரியும் தான் துக்காக்கா.
நிகர் இல்லை.
அது வந்து ஒரு அக்கா வந்து அன்றைக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா, வவுனியால இருக்கிறவா, நீர் குழம்புல இருக்கிறவா, அம்மம்மாண்ட போட்டோ தான் சொல்லி. நான் சொன்னேன், அம்மம்மா பிறந்ததுலேருந்து போட்டோ இருக்கு.
உண்மைதான்.
அம்மா என்ன போட்டு என்னட்டு ஒன்று கிடந்தது. அப்புறம் அது எங்கேயோ போயிட்டு அந்த ஐசி போட்டு ஒன்று.
ஆ அரிசி போடுவோம்.
ஆ
ஆ
அப்பப்பாண்ட போட்டோலாம் உங்களுக்கு தாராளமே தான்.
அதுக்கு நாங்கள் போட்டு விடலாம் உடனே.
எங்களோட
ஒரு லட்சம்
அப்போ
வீடியோ பார்க்குற உறவுகள்
தெரியும்.
பண்ண போட தேவையில்லை.
வந்து உறவுகள் வந்து எங்களோட ஃபேமிலியை தான்
ம்
ம்
ஃபேமிலியான சம்பவங்கள் வந்து விரும்பி நேசிச்சு பார்க்குறாங்களே.
எல்லாருக்கும் விருப்பமா கூட்டு குடும்பமா?
ஆ முட்டை சாப்பிட முடியல பிள்ளை நாங்கள்
அம்மா
அது மாதிரி செஞ்சிருக்கிறாரு.
அதான்
ஆனா இந்த மாசம் கொஞ்சம் டைட்டா தான் போகுது இல்ல?
ம்
அதான் கடவுள் சொல்கிறாருன்னா சேம்பரிய எறும்பு இடத்துல போய் ஞா ஞானத்தை கற்றுக்கொள்ளலாம்.
ரைட்.
எறும்பு வந்து கோடை காலத்துல வந்து சேர்த்து வைக்குமா மாரி காலத்துக்கு.
எறும்பு.
பசிக்குது.
அதுக்கெல்லாம் கூடுதலாக கட்டி சாப்பாடுலாம் ரெடி பண்ணி வைக்குமா.
ம்
அதுவும் எலும்பேலாம் இருக்கு.
ஆனால் நாங்கள்
சி நிமிரம்
நாங்கள் நாளைக்கு என்னத்தை சாப்பிடுவோம்னு யோசிப்போம்.
ஆத்தி
அது சரி.
ஏய்
சாப்பிடுங்க, ஒரு சாப்பிடுவோம். அண்ணா பிள்ளைங்க
இப்போ விட்டு போட்டு சாப்பிடு.
ரெண்டு வச்சுக்கோங்க.
வேணாம் காணுமே. நான் சாப்பிடுறேன்.
அண்ணா கொஞ்சம் போட்டு சாப்பிடு.
கணக்கு
இது இப்படி அப்படிலாம் செய்யக்கூடாமா சாப்பாடு உங்களை இவங்க?
பக்கத்து உன பிள்ளைகளுக்கு கவனிக்கணும்.
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் பாருங்க.
ஓ, நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டேன்.
கொஞ்சம் கத்திரிக்காய் கறி தான் மிச்சமாக இருக்கு. என்ன கொஞ்சம்
நானும் சாப்பிட்டு
எண்ணெய் பொரியல்
குழம்பு கறி பொரியல் கறியினுடைய இரவு நேரங்களில் இரவு நேரங்களில் சாப்பிட வந்து
நானும் படியா சாப்பிடுங்க.
ஆனால் வடமே நான் ரெண்டு கோப்பை சாப்பிட்னா டேக்கு ஒன்று தான் கொஞ்சம் ரங்காது.
லைட்டான சாப்பாடு சாப்பிடுவோம்.
லேட்டாக தான் குடிப்பேன்.
இல்ல இல்ல வாங்க பாருங்க. இப்ப தானே ஏழு மணி ஒன்பது
நான் இப்போ எங்களை வீட்டை சாப்பிட்டு வந்தா
இல்லை, அது லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டாலும் அம்மா என்ன புட்டு கூட கொண்டா சாப்பிடு.
மணிக்கு சவுத்தி காட்டினா ரங்கும்.
வீட்டை நான் சாப்பிட
அன்றைக்கு
கரு கணக்கு பசி.
ஆ
அன்றைக்கு சாப்பிட ரெண்டு முக்கால் இரவு பசி இருக்க நித்திர வரையா.
அது விடிய பன்னெண்டு மணி தானே விடிய.
அதான்
ம்
ம் பசி வந்து நித்திர வரையா உனக்கு ஒழுங்கு சாப்பிட்டு
ஏன் அந்த நேரம்
அது அப்படித்தான் ஒரு வயசுல அப்படிதான் நாங்களும் அப்படித்தான் என்ன நல்லா சாப்பிட்டு தான் படுக்கிறோம் நித்திர
ம்
டெய்லி அப்படி சாப்பிடுங்க
ஒளி போட்டு மூன்று வெங்காயம் உடைச்சு
நீங்க உதவி சொல்றீங்க. அது நான் நான் கல்யாணம் கண்ண அப்புறமே விஜயா அப்புறம் அச்சோ போடாது இடம் தாங்க போ.
சாப்பிட்டு ஒழுங்கு எத்தனை
அம்மா சாப்பிட அப்படி சாப்பிடும்.
இல்ல நானெல்லாம் நித்திர கொள்ளுவேன். பதினோரு மணி பன்னெண்டு மணி பசிக்குதுன்னா பிஸ்கெட் ரெண்டு எடுத்து சாப்பிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சு தான் படுப்பேன். இப்ப இல்ல, முதல் சத்தம் கேட்க மேலே உங்களுக்கு விடிய கேட்பேன்.
அது அப்போ அது தண்ணி உண்டா போய்மாங்க.
சரியா?
ரெண்டு விடிய ஒழுங்கு பதினொன்று முக்கால்.
சரி, அப்ப நாங்கள் சாப்பிட முடியும் பார்ப்போமே.
எங்க இரட்டு துளைக்கும்
இதான் நான் அன்றைக்கு மச்சம்.
மத்தியம் சமைத்த குசினி, மத்தியம் சமைத்த சமையலறை.
இதுக்கெல்லாம் வந்து ஆனால் சாதாரணமாக இப்படியான ஒரு வீட்டிலே ஆக்கள் வயசு வந்த ஆக்கள் இருக்குல்ல, இப்படி ஒரு நோம்பல.
பின்ன இது இது வந்து கிச்சன். ஆனா இப்படி ஒரு வீட்டிலேயே வாழுது.
போன்ல நீங்க பாய்ச்சி அடிச்சாதான் கிளியர் ஆகி.
ஓ ம் இப்படி அடிச்சா இப்படி அடிக்கலாம், இப்படி அடிச்சா கிளியர் ஆகும், மூத்து வள்ளியாக காட்டும், கலர் கொடுக்க தேவை.
இப்படி ஒரு வீட்டிலேயே வாழி நம்ம என்ன.
ஆ
நம்ம சீமை இந்த அடுப்பு போடலாம், அடுப்பு போடலாம்
ஓ
இல்லை இந்த மழைக்கு வந்து நல்லா
சீமை.
பாப்பா பாப்பா.
இருக்கும் அந்த இடங்கள் வந்து
ஓ
நான் இன்றைக்கு இப்ப காலமே
லைட்டாக கீழே அடிக்கும்.
ஓ
பார்த்துட்டு அரிசியாக்கா சொன்னேன் என்ன இதை சமைக்கணும்னு சொல்லி.
ம் இந்த உப்பே வந்து பால் காய்ச்சி இருக்கு போலக்கா.
இருந்து சமைக்க ஒரு ஆசையா இருக்கு. அது கேஸ்
இல்லை மழை வருது, மழை உள்ள போங்க. ஓ
ம்
ஆனா இதுல வந்து எல்லாத்தையும் வெட்டி கொண்டு வந்து வச்சுட்டு மழை மழை
ஆனால் பரவாயில்ல, நான் வெளியால் ரெண்டு பார்க்கவே இந்த ஒரு சின்ன இதுவாக கிடந்து உள்ளுக்கு அமைப்பாக இருக்கும்.
இதெல்லாம் சீமை தானே.
ஒரு புகை ஒன்று வருது கூட என்ன
புகைதானே
ம்
அது.
அது வந்து இப்ப சமைச்சது
இதுக்கெல்லாம் நாளைக்கு நாங்கள் பால் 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 கொழுக்கட்டை வைக்க போகிறோமே.
பால் கொழுக்கட்டை சமைச்சு கொடுக்க
பால் கொழுக்கட்டை.
இல்லை இங்க வந்துட்டு
எல்லா பிள்ளைக்கு சொக்கு காண பால் கொழுக்கட்டை.
அப்படி இல்லை, இப்போ பால் ரெண்டு லிட்டர் கிடக்கு இல்லை, அப்போ அது
ஆ
ஆ பால் கொழுக்கட்டாலும் செய்யும்.
திருப்பி சொன்னேன். ஓ
அதான்
ம்
எப்படி சொன்னாண்டா
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இதுக்கு நிக்கிற ஆட்டம் மழை பெய்யுது.
வடிவா வடிவா இதுக்கெல்லாம் நீங்கள் என்னென்ன ரஜ்ஜியோ சரி மீன் எல்லாம் சமைக்கிறாங்க, நல்ல இடம் இருக்கு.
சமைக்கலாம், வடிவா சமைக்கலாம். மச்சத்தை
ஆ
மச்சான் சமைக்கிறாங்க நல்ல மாதிரி எனக்கு.
மட்டக்களப்புல போய் போட்டோம் அந்த டீ கடை ஒன்று முட்டிட்டு அப்படி அந்த பலகால அடிச்ச குச்சிங்க அந்த இதெல்லாம்
ஓ இல்லை நல்ல இதாக இருக்கு, நீட்டாக இருக்கு,
நல்லா ஆரோக்கியம் என்ன.
நீட்டா இருக்கு.
நல்ல அருக்கையாக இருக்கு. கதவை பூட்டி விட்டா சரி என்ன.
மூன்று அடுப்பு வச்சுக்காங்க.
ம்
கடவுளே இவ்வளவு வயசு.
இந்த அப்பா கூட ஒரு பால் ஒன்று மூணு மூணு
அட மூன்று அடுப்பு இருக்கு, அப்புறம் என்ன
மூன்று அடுப்பு மூன்று.
அடுப்பு இருக்கு.
வடிவா சோறு நீங்கள் வடிவா போடலாம் அடுப்புல என்ன.
ஓ இங்கே போயிட்டு வந்து லேட்
சிலிண்டர் தேவையில்லை.
அடுப்பில் மேலே அடுப்பில் வந்து சோறு போடுறதெல்லாம் ஒரு இதாமே இருக்கு என்ன.
ஆயினா
ஓ டேஸ்ட் இருக்குது.
டேஸ்ட்டு கூட
என்னுடைய டேஸ்ட்டை விட அந்த உடம்புக்கு நல்ல.
இதை விட்டு
நல்லதோ
இப்போ ரைஸ் குக்கரில் கேஸில் போடுறத விட
வரலாம் போல
ம்
அதில் ஒரு நல்லா இருக்கும்.
போய்க்குது.
கேமராமேனு போய்க்குதோ அது இப்ப புட்டை வச்சது அடுப்புல அடுப்புல
இல்லை உங்களை வீடியோ ஐயா முகம்
ஆ
புட்டை வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கு.
கருப்பாக கிளியர் இல்லை,
ம் பார்த்தீங்கன்னா சார் இப்போ மழையும் பெய்து கொண்டிருக்கிறபடியாக நாங்கள் என்ன செய்கிறோம்,
கிளியும் நிற்கிது.
கிளி நிற்கிது,
சூப்பர். சரி குளிக்க நல்ல ஒரு இடமே, குளிக்க நல்ல ஒரு இடம்.
மழை பெய்யுது. வா மழை பெய்யுதா? சரி நாங்கள் வாங்க போவோம், உள்ளே போவோம், வாங்க உள்ளே போவோம், வாங்க வாங்க வாங்க.
உள்ளே போவோம்
வாங்கோ.
அனுஷாக்கா விட இரவு எப்படி இருக்குன்றத பாருங்க. சும்மா நல்லா தான் இருக்கு.
இதா பொழுது காடு முதலுக்குள்ள என்ன செய்ய
ரெண்டு நாளைக்கு நாங்கள் இங்கே நின்று கொஞ்சம் கலகலப்பா என்ன கொஞ்சம் கலகலப்பா கலகலப்பை கூட்டிக் கொள்கிறோம்.
கொஞ்சம் படம் பெரிய சந்தோஷம்.
இந்த இடம் வந்து தனிமையாக இருக்குது தானே, அப்போ வேலை மந்த வேணும் கொஞ்ச நாளைக்கு. எப்படி இருக்கும் உங்களோட மனநிலைமையில் இப்பொழுது?
ஓ பிரச்சனை சந்தோஷமா இருக்கு.
அங்கே வந்து இப்போ அங்கே
மேலே நான் வந்த நாள்ல இருந்து என்னோட நிற்கிறேன், இன்னும் சந்தோஷமா இருக்கு. இப்போ நீங்க போக தாங்க விளையாது.
ஓ அங்கே வந்து இப்போ நிறைய உறவுகள் எல்லாம் கிட்ட கிட்ட இருந்தாலே இப்போ எந்த இடத்துல வந்திருக்க சிந்தனைகள் எப்படி இருக்கு?
சோழி இல்ல,
நல்லா இருக்கு, அமைதியாக இருக்கு.
சூழல் அமைதியாக தான் இருக்கு. நல்ல ஒரு சூழல் நல்லா இருக்கு உண்மையிலே. என்ன என்னன்னு சொல்றது,
முக்கியமாக என்ன ஒரு வீட்டை குடிச்சோ வீட்டை குறிச்ச ஒரு முக்கியமாக மனதில் ஒரு நல்ல ஒரு திருப்தி வேணுமே.
திருப்தி இருக்கு அந்த வகையில.
அந்த அந்த ரீதியில ஓகே என்ன Hundred percent ஓகேன்னு சொல்லி படத்தை முடிச்சிட்டியே.
ஓ அது hundred percent okay.
ஏதாவது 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 அப்படி இப்படியா சொல்லி கிள்ளி கொஞ்சம் காய்ச்சா கொஞ்சம்
இல்லை, உண்மையில என்ன சொல்றது, அமைதியா இருக்கு. ஏதோ சமைச்ச மாம் சாப்பிட்ட மாம் பிள்ளைகளோட சந்தோஷமா எல்லாரும் சாப்பிட மணி ஒரு இடத்துல நித்திரை போட நித்திரை போடணும்னு சொன்னா அப்படி விடிய போகணும்னு தெரியாது. ஒரு
மற்ற பெரிய இடம் தானே இப்போ அதுக்கால இதுக்கால பார்த்தா இதில் வந்து பொடியில் பார்த்தா காணும் இல்லை, பார்த்தா அங்கால போய் நிற்கணுமே என்ன கொஞ்சம் நல்லது.
விசாலம் காணையில உள்ளுக்குள்ள விட்டாங்க.
இப்போ விளையாட்டுக்கும் வந்து சின்னாக்களுக்கு வந்து கட்டாயம் வந்து விளையாட்டு நான் நினைக்கிற மாதிரி லிதியெல்லாம் வீட்டை இருக்க வீட்டை சாப்பிட்றதும் கொஞ்சம் கையில் இருப்பா, சைக்கிள் ஓடுவா, அப்புறம் போய் நித்திரா கொண்டு வா கிட்ட.
ம்
இப்போ ஒரு கிழமையா இந்த அனுவாக்கள் வீட்டெல்லாம் வந்து இப்போ ஆத்தி ஏஞ்சல் எல்லாம் வந்து கொஞ்சம் விளையாடுனா அப்புறம் ஆளை பார்க்க ஒரு தோற்றம் வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் வளர்ந்த மாதிரி கிடாது.
உண்மைதான். தனிமையில இருக்க பாவம் தானே.
மேலே அதான் நான் யோசிச்சது, இந்த நேசரியில் கொண்டு எல்லாம் விடைக்கல படிப்பு மாத்திரம் இல்லாமே நாங்கள் விளையாட்டு எல்லாம் விடுறாங்கன்னா அது பிள்ளைகளோட வளர்ச்சிக்கு நல்லா.
வளர்ச்சிக்கு தான் வளர்ச்சிக்கு
மூளை வளர்ச்சி.
ஓ இப்போ நாங்கள் நாங்கள் இருந்த இடத்துல லிதியா வந்து கூடுதல் அங்கே ஒரு ஒரு பிள்ளைகளோட பழகிறவங்களோட தானே.
நல்லது எல்லாத்துக்குமே.
இப்போ ஞாயிற்றுக்கிழமையில இப்படி இங்காலும் ஞாயிற்றுக்கிழமை எங்காலும் வெளியெல்லாம் வந்தால் நடக்கும்.
சாப்பிட்றது நித்திர
இப்ப துக்கா லிதியா வீட்டை போக மாட்டோம், லிதியா வேண்டாம் மாமன் தலையாட்டம்.
ம் லிதியாவோ கேட்டால் வேண்டாமான்னு சொல்லுவா, போக வேண்டாம் ஆமாம் போக வேண்டாமான்டுவா.
ஓ பாவமா இருக்கு மேடம்.
பார்க்கலாங்க.
ஆ அங்கே பாருங்க என்ன செய்கிறான்னு.
அஞ்சு மிஞ்சி பிரிச்சு கொண்டு இருக்காங்க.
அச்சு நின்று ஃபுல்லாக இந்த இன்ஜினை பிரித்து வேலை செஞ்சோன்னு இருக்கான். கேட்டா ஒன்று அதில் ஒன்று தூக்கி கொண்டு வச்சுட்டு சார்ஜ் போட்டு கொண்டான். புறம் கொண்ட குளிச்ச பார்த்தான்னு சொன்னேன். இல்லை குளிச்ச பார்த்தா குளிச்ச பார்த்தா மேலே செய்யான்னு சொன்னேன். தானெல்லாம் பத்தியெல்லாம் காட்டி போட்டு தானே கொண்ட கழுவிடுதான்.
அச்சோ அடிச்சு நீ உத மாட்டீங்க.
பாயால அஜினே மாத்தி
இப்ப நான் சாப்பிட்டுட்டு உள்ளுக்குள்ள போய் பாக்குறேன், கிச்சனோட சட்டி மாலை கொண்டு இருக்கு. ஆமா, கோப்பையில கொண்டு வந்து வையன கழுவோம்.
ஆ அது சிங் தானே, இப்போ பிரச்சனை இல்லை. அதுக்கு அந்த தண்ணி அடிக்கிற கஷ்டம் தானே கழுவாங்க.
இப்போ அடுத்த பம்பல் என்னென்னா இப்போ வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பம்பலாக இருக்க போதும்.
ஏ
இப்போ பள்ளிக்கூடம் லீவ் விட போயிடலாம்.
ஓ ஆமா,
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் லீவ் விட்டா பள்ளிக்கூடம் லீவ் விட்டா பெரிய ஒரு இதாக தான் இருக்கும்.
ஓ ஜீவா நல்ல கவனம்
நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தி அஞ்சு நாள்.
ஆன பெரிய ஆனந்தமாக தான் இருக்குமே.
கடுமானது.
சரி
ஆனா அந்த லீவுக்குள்ள வந்து இங்க வந்தது இவ்வளவு நல்ல.
சரி, எல்லாம் ஒரு நன்மைக்கு ஏதுவாக தான். இப்போ என்ன சொல்லுங்க,
என்று அங்க சொன்ன பட்டம் ஏத்துறதும் அங்கே கவனம் கிடைக்காது.
ஓ உண்மைதான்.
இப்ப பார்த்தா பிள்ளைகள் எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்குது. ஒரு
பின்ன யாரோ முதல்ல இருந்து அப்லோட் கொடுத்தா ரைட், வீடியோ போட்டுட்டு பேச
ரொம்ப அப்லோட் எல்லாம் கொடுக்குறேன்.
இதில் கொஞ்சம் அப்லோட் கொடுக்க கொஞ்சம் கவரேஜ் கொஞ்சம் இடத்துல காணாமல் இருக்கு.
கவரேஜ் கொஞ்சம் பிரச்சனை என்ன.
ஆனால் அந்த ரோட்டு போக சரியாக்க மாட்டேங்க, இது கொஞ்சம் ஓகே ஆயிரும்.
ரோட்டு பக்கம் கொஞ்சம்
விட்டுக்கிட்டாங்களா அதில் அங்கே அனுப்பிச்சு விட்ட அப்லோட் கொடுத்துட்டு வந்து போடுறது.
ம் சரி, அப்போ நாள் இன்றைக்கு நாங்கள் வந்து உங்களோட ஒரு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மதியம் இரவு நேரம் ஒரு சாப்பாட்டை சாப்பிட என்ன
ஓ, சந்தோஷம்.
நல்ல வடிவா சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு வீடியோவாக நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். வேறு என்ன நாங்கள் முடிச்சுக்கொள்வோமே.
ஓகே
என்ன சமைக்க வைக்கிறீங்களோ?
ஓகே, கோதம்பை
சரி,
அப்போ இப்படி நான் திடீரெண்டு இருந்தால் அப்புறம் இப்படி இப்படி
மாப்பிட்டு தமிழ்
கத்தரிக்காய் ரங்கையில
எக்ஸசைஸ்.
பால் வேண்டாமே.
அவ பால் குடிக்கிறார் நிதியாகும்.
பால் குடிக்கிறது வித்யா குட்டிக்கு விரது விடுங்க. நிறைய நாள் அப்புறம் பார்த்து
எனக்கு வேணாம் பால். நானும் எனக்கு இப்போ நாங்கள் இரவு நேரமா
சூ.
ஆட்டோவுக்கு பின்னால் வந்த
ஓ காலை மேலேண்டா குடி பாலை குடிச்சு போட்டு கொஞ்சம் உச்சாமா வழி வெட்டையில் போய் வேலை செய்கிறான்னு
ஆனா வழி நான் அனுஷாக சொன்னவ அண்ணா வந்து நீ சாப்பிட்டுட்டு படுக்கைக்குள்ள வந்து ஒரு அரை கப் பால் குடிச்சா
அப்படின்னா நீங்கள் முதல்ல சொல்லிக்கோ. நான் புட்டை வேணும் நல்லா குறைச்சி சாப்பிடுவேன்.
இதை விடவோ
ஆ, அதெல்லாம் நல்லா இவ்வளோ ஏற்கனவே
இல்லை கூட இரவு வந்து கூடுதலாக வந்து லைட்டாக ஒரு சும்மா நோமலாக சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு கொஞ்சம் பால் குடிச்சிட்டு படுத்தா ஓகே.
இல்லை, உண்மை அந்த நித்திரா குழப்பம் இருக்காண்டா. இரவுல படுக்கையில பால் குடிச்சிட்டு படுக்கணும் இல்லை கொஞ்சம்.
ம் நல்ல மா காத்தடிக்கும்.
இரவுல நேற்று மழை இன்னும் கூட
நல்ல மழை பெய்யுது.
ஆனால் இங்கே நான் வந்து நினைச்சது என்னென்றால் புல்லு அங்காலெல்லாம் நிறைய அந்த புல்லு வளதெல்லாம் மலர்ந்துருக்கு தானே. இங்கே நுழம்பா கொண்டு பார்த்தா இது வரைக்கும்
ஒரு நுழம்பு இல்லை.
தெரியுமா?
இல்லை, உண்மையா
இது வரைக்கும் ஒரு நுழம்பும் இல்லை அங்கடக்க என்ன.
நான் என்ன ஒரு நுழம்பு இல்லை,
இரவுல ஒன்று ரெண்டு வந்து கொஞ்சம் போட்டு போக மாட்டேன் முடியல.
அது என்னன்னு சொன்னா அப்படி அந்த ஜன்னல் கதவுல ஒரு பாதுகாப்பு அந்த நான் ஆஸ்பத்திரி மேலொன்று நுழையாது லேசில் அந்த அவ்வளோ ஃபிட்டா எல்லாம் மூடி அடிச்சிருக்கிறேன்.
ஓ
மற்றது நாங்களோட ரெண்டாள் மாப்பிள்ளை சம்பளத்துக்கு பிடிச்சி எல்லாம் துப்புரவாக்கினாங்க தானே. அப்போ அதுக்கு சொல்ல
ஓ
பிரச்சனை இல்லை.
முடியல.
இந்த மதியம் வந்து சாப்பிட்டுட்டு உங்களை அப்படி நித்திர சுழட்டி அடிக்குது
சாப்பிட்ட உடனே திடீர்னு ஒரு மயக்கம் ஒன்று வந்து டக்குன்னு அதில் போய் படுத்தாச்சு. ஒரு கொஞ்சம் படுத்துட்டேன். ஆனால் நீங்கள் அந்த வீடியோ எடுத்த டைமே எனக்கு ஒரு கொஞ்சம் இருக்க நித்திரா போயிட்டேன்.
அது அது வந்து போய்
தெரியாது.
ஆ
மாமாண்ட நித்திரையை கொஞ்சம் காட்டுறேன் இன்ப மாடு நித்திரோட மாமாண்டு.
நான் எழுப்பையில வேற வந்து வீடியோ எடுக்க என்ன நித்திர கொள்ளட்டும்.
அப்போ ஜாஸ்தி சொல்லி அம்மா அவ்வளோ பதமா படுக்கணும்
வீட்டில் நின்று வீட்டில் பகலில் நித்திர கொள்ற கூடாது. நான் நின்றா இங்கே வீட்டில் நின்றா சத்தங்கள்.
தானே. அதை விட இப்போ கிளைமேட்டும் கொஞ்சம் குளிர் தானே.
அதோட இருந்து தைக்கிறது தானே கொஞ்சம் அலுப்பா இருக்கு, நித்திரை வந்துடும்.
ம் சரி, அப்போ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ கூடிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்க. பாய்.